Raja Rani serial மூலமா பிரபலமானவங்க தான் Alya Manasa. இந்த சீரியல்ல அவங்க ஒரு அப்பாவி பெண்ணா நடிச்சிட்டு வராங்க. ராஜா ராணி சீரியல்ல அநியாயத்துக்கு அப்பாவி பெண்ணா நடிச்சிட்டு வராங்க Alya Manasa. இப்படி இருக்காதம்மா, பதிலுக்கு திருப்பி கொடுன்னு ரசிகர்கள் சொல்ற அளவுக்கு ரொம்பவே அப்பாவியா நடிக்கிறாங்க. இவங்க மானசன்றவரை 6 வருஷமா காதலிச்சுட்டும் வந்தாங்க. சமீப காலமா இவங்க 2 பேரும் பிரிஞ்சிட்டதா பல செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. இத பத்தி மானஸ் சொல்லும்போது 5-6 வருஷ பழக்கம், மானாட மயிலாட சமயத்திலேயே அறிமுகமாயிட்டாங்க. அவங்க தான் லவ் ப்ரப்போஸ் பண்ணாங்க. எனக்கும் பிடிச்சிருந்ததால நானும் ஓகே சொன்னேன். இந்த வருஷ காதலர் தினம் வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா அவங்க மனசுல என்ன மாற்றம் வந்ததுன்னு தெரியல. திடீர்னு நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ப்ரப்போஸ் பண்ணதும் அவங்க தான், வேண்டாம்னு சொல்றதும் அவங்க தான். அதுக்கு மேல யார் என்ன பண்ண முடியும்? நல்லா இருமான்னு சொல்லிட்டு சினிமாவில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லியிருக்காரு மானஸ். ஆனா ஆலியா மட்டும் இதை பத்தி எதுவுமே பேச மாட்றாங்க. இதுக்கான விளக்கத்தை ஆலியா கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.